இன்னைக்கு நாங்கள் கண்டிப்பட்டி மஞ்சட்டு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த மஞ்சட்டு வந்து ரொம்பவே சூப்பராக நடந்து முடிஞ்சிருச்சு. ஏன் நான் நடந்துக்கிட்டே பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கலாம். நாங்கள் வந்து எங்களை கூட்டு வந்த பசங்களை தொலைச்சிட்டோம். மீன்ஸ் வந்துட்டு எங்களோட பைக்கை அவங்க எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க. இப்போ நாங்கள் நடந்து தான் போகிறோம். நாங்கள் நானும் மாப்பிள்ளையும் தான் ஃபஸ்ட்டு தொலைச்சோம்னு நினச்சோம். இந்த பசங்களும் அதே மாதிரி வண்டியை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நிப்பாட்ட இடம் தெரியல, அதனால் அவங்க தேடி போகிறாங்க, நாங்கள் பசங்களை தேடி போகிறோம். அது போகிறதுக்கு இந்த மஞ்சட்டை பற்றி சொல்லணும்னா, வந்த எல்லாருமே டாடா ஏசியை கரெக்டான ரவுண்ட் ஷேப்பில் வந்து நிப்பாட்டிட்டாங்க. கரெக்டாக நிப்பாட்டிட்டாங்க. பட் வந்து மாடு ஓடுறதுக்கு வந்து கொஞ்சம் கேப் விட்டு நிப்பாட்டி இருந்தால் இன்னுமே சூப்பராக ஓடி இருக்கும். ஸோ இதுதான் இங்கே இருக்க ஒரு ட்ராபேக்காக இருந்துச்சு இந்த வருஷம் கண்டிப்பட்டி மஞ்சட்டில். நாங்கள் இந்த மஞ்சட்டில் ஒரு பதிவு பண்ணணும் அப்படின்னா நிறைய பேர் சொன்ன விஷயமே இதுதான். ஸோ இங்கே வந்து ரோடு வசதி வந்து கொஞ்சம் போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே வந்து எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்த வருஷம் இங்கே இருக்க அஃபீஷியல்ஸ் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தாலோ, இங்கே இருக்க யாராச்சும் முக்கியஸ்தர்கள் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலோ நீங்கள் எல்லாருமே சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வருஷம் இந்த ரோடை மட்டும் கொஞ்சம் நல்லா போட்டு கொடுத்தீங்கன்னா இங்கே மஞ்சட்டுக்கு வரவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துட்டு போவாங்க. ஸோ இந்த மஞ்சட்டோட வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக நல்லாயிருக்கும், பார்த்துட்டு வாங்க.
கர்ணன் இங்க போட்டோ எடுக்கிறாப்ல இல்லையா மலைச்சாமிட்டா? பாக்கலையா ஐயா? அவுக்காம இன்னும் பாரு மலைச்சாமியா.
தொழுக்கு தொழுக்கு தான் ஓடுது அந்த மாடு.
ஏன்டா கேக்குற?
கூட்டத்துக்கு வந்துருச்சு, கூட்டத்துக்கு.
புடிச்சிருவாங்க இவரு. திரும்பவே மாட்டாரா? அப்படியே கர்ணன் இங்க போட்டோ எடுக்கிறாப்ல இல்லையா மலைச்சாமிட்டா? பாக்கலையா ஐயா? அவுக்காம இன்னும் பாரு மலைச்சாமியா.
தொழுக்கு தொழுக்கு தான் ஓடுது அந்த மாடு.
ஏன்டா கேக்குற?
கூட்டத்துக்கு வந்துருச்சு, கூட்டத்துக்கு.
புடிச்சிருவாங்க இவரு. திரும்பவே மாட்டாரா? அப்படியே கர்ணன் இங்க போட்டோ எடுக்கிறாப்ல இல்லையா மலைச்சாமிட்டா? பாக்கலையா ஐயா? அவுக்காம இன்னும் பாரு மலைச்சாமியா.
தொழுக்கு தொழுக்கு தான் ஓடுது அந்த மாடு.
ஏன்டா கேக்குற?
கூட்டத்துக்கு வந்துருச்சு, கூட்டத்துக்கு.
புடிச்சிருவாங்க இவரு. திரும்பவே மாட்டாரா? அப்படியே.